முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை நிறுத்தி வைத்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இதனால் அவர் மீண்டும் அமைச்சராகிறாரா என்கிற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் என்ன நடந்தது, தீர்ப்பின் விவரங்கள் என்ன, பொன்முடி மறுபடியும் எம்.எல்.ஏ ஆக முடியுமா, இந்த கேள்விகளுக்கான பதிலை இந்த வீடியோல பார்க்கலாம். பொன்முடி 2006-11 திமுக ஆட்சி காலத்துல கலைஞர் சிஎம் இருக்கும்போது அமைச்சராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் வருமானத்துக்கு அதிகமாக 1.72 கோடி ரூபாய் அதிகமாக சொத்து சேர்த்ததாக அவர் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அதன் பிறகு வந்த அதிமுக ஆட்சி காலத்தில் டிவிஏசி என்று சொல்லக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறை பொன்முடி மற்றும் அவருடைய மனைவி விசாலாட்சி மீது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்கினுடைய விசாரணை நடக்குது. 2016 அந்த வழக்கிலிருந்து பொன்முடியும் அவருடைய மனைவியும் விடுவிக்கப்படுவதாக கீழமை நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குது. ஏன்னா அவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கவில்லை, அதற்கு போதிய ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லி பொன்முடி அந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுறாரு. அந்த வழக்கில் இன்னொரு குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருந்த அவருடைய மனைவி விசாலாட்சியும் அந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுறாங்க. அதனைத் தொடர்ந்து 2016 இரண்டாவது முறையாக அதிமுக ஆட்சி அமைகிறது. இரண்டாவது முறை என்ன நடக்குது அப்படின்னா, பொன்முடி அந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்ட பிறகு அப்போது டிவிஎஸ்சி என்ன பண்றாங்கன்னா அந்த வழக்கின் தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு பண்றாங்க. மேல்முறையீடு பண்ணி அந்த வழக்கு வந்து ரொம்ப நாளா நடந்துகிட்டே இருக்கு. அந்த வழக்குல எந்த ஒரு தீர்ப்பும் வராமல் இருந்தது. சமீபத்தில் கடந்த டிசம்பர் மாதம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கினுடைய மேல்முறையீட்டு மனு மீது விசாரணையெல்லாம் முடிஞ்சு தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த தீர்ப்புல என்ன சொல்றாங்கன்னா, கீழமை நீதிமன்றம் பொன்முடி மற்றும் அவருடைய மனைவி விசாலாட்சியை விடுவித்தது செல்லாது, அவங்க ரெண்டு பேருமே வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கு, அதனால அவங்க ரெண்டு பேருமே குற்றவாளிகள் தான் சொல்லி அவங்களுக்கு தண்டனை விதிக்கிறாங்க. ரெண்டு பேரும், அதாவது பொன்முடிக்கும் அவருடைய மனைவிக்கும் தண்டனை விதிக்கப்படுகிறது. 3 ஆண்டு காலம் சிறை தண்டனை மற்றும் 50 லட்சம் ரூபாய் அபராதம், இது ரெண்டையுமே விதிக்கிறாங்க. அவர் சரண்டர் ஆகிறதுக்கு 30 நாள் டைமும் கொடுக்குறாங்க. மேல்முறையீடெல்லாம் பண்றதுக்கு இந்த மாதிரியான ப்ராசஸ் எல்லாம் நடக்குது. அவர் 2 ஆண்டுகளுக்கு மேலே தண்டனை வாங்குறார். அவர் ஒரு மக்கள் பிரதிநிதியா இருக்கிறதுனால 2 வருஷத்துக்கு மேல தண்டனை வாங்கினாலே உடனடியாக அவங்களுடைய பதவி என்பது பறிபோகும். அந்த வகையில திருக்கோவிலூர் தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருந்த பொன்முடியினுடைய பதவி இமீடியட்டா போகுது. அதோடு சேர்த்து அவர் அமைச்சராக இருந்தார் இல்லையா, அந்த பதவியும் போயிடுச்சு. இப்படியான நிகழ்வுகளுக்கு பிறகு என்ன பண்றாங்கன்னா, அதை எதிர்த்து அவங்க சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு மனு தாக்கல் பண்றாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போது சரண்டர் ஆவதிலிருந்து விலக்களித்து தற்காலிகமா ஒரு சொல்யூஷன் அவங்களுக்கு கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படின்னா, பொன்முடி திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த எம்எல்ஏ, அவருடைய பதவி போயிருச்சு. ஆனாலும் அந்த தொகுதி வந்து இன்னும் காலியானதுன்னு சட்டப்பேரவை கூட அனௌன்ஸ் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தரப்புல இருந்து என்ன பண்றாங்கன்னா, சமீபத்தில் காங்கிரஸ்ல இருந்து விலகி பாஜகவில் இருந்த விஜயதரணியோட அந்த தொகுதி விளவங்கோடு இருக்கு இல்லையா, அந்த தொகுதி காலியானதுன்னு சட்டப்பேரவை செயலகம் அறிவிச்சிருச்சு. ஆனா சொத்து குவிப்பு வழக்குல தண்டனை பெற்ற பொன்முடியினுடைய திருக்கோவிலூர் தொகுதி காலியானதுன்னு ஏன் சட்டப்பேரவை செயலகம் அறிவிக்கலன்னு சொல்லி அதிமுக தரப்புல இருந்து கேட்கிறாங்க. அதனை தொடர்ந்து ஓரிரு நாட்கள்லேயே அதிகாரப்பூர்வமா திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி வேக்கண்டா இருக்குன்னு சொல்றாங்க. எலெக்ஷன் கமிஷனும் அவங்களுடைய ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி திருக்கோவிலூர் தொகுதி வேக்கண்டா தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும்போது தமிழ்நாட்டில் காலியாக இருக்கக்கூடிய விளவங்கோடு மற்றும் திருக்கோவிலூருக்கு இடைத்தேர்தல் நடத்தப்பட வாய்ப்பு இருக்குன்னு பரவலாக ஒரு பேச்சு இருந்தது. இந்த நேரத்துல தான் பொன்முடி தரப்புல இருந்து என்ன பண்றாங்கன்னா, ஏற்கனவே அவங்களுடைய மனு வந்து பெண்டிங்ல இருக்கு விசாரணைக்காக. ஆனா இந்த தொகுதி காலியா இருக்கக்கூடிய சூழல்ல ஒருவேளை தேர்தல் நடத்தவும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால அவங்களுடைய மேல்முறையீட்டு மனுவை அவசர வழக்காக எடுத்து விசாரிக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க. உச்சநீதிமன்றமும் அந்த வழக்கை இன்னைக்கு எடுத்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது இப்போ அவங்களுக்கு ஒரு இன்ட்ரிம் சொல்யூஷன் கிடைச்சிருக்கு. பொன்முடிக்கு விதிக்கப்பட்ட தண்டனை என்பது நிறுத்தி வைக்கப்படுவதாக சொல்லியிருக்காங்க. பொன்முடிக்கு மட்டும் இல்லை, இந்த வழக்கில் அவருடைய மனைவி விசாலாட்சியும் இருக்கிறார். அவர்களுக்கு விதிக்கப்பட்ட அந்த 3 ஆண்டு கால தண்டனை என்பது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ உடனடியாக என்ன கேள்வி வருது அப்படின்னா, அந்த தீர்ப்பினுடைய முழுமையான விவரங்கள் வரணும், வந்தாதான் அடுத்தடுத்து என்னென்ன சொல்லியிருக்காங்கன்றது தெரியும். ஆனால் இமீடியட்டா என்ன கேள்வி வருது அப்படின்னா, பொன்முடி அப்போ மீண்டும் எம்எல்ஏவாக தொடர முடியுமா? ஏன்னா அந்த தொகுதிக்கு இன்னும் எலெக்ஷன்லாம் நடத்தல, காலியானதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய பதவி தப்பிக்குமா அப்படிங்கிற கேள்வி வருது. இதுக்கு சில உதாரணங்களை மேற்கோள் காட்டி பேசுறாங்க. என்னன்னா, ராகுல் காந்தியினுடைய எம்பி பதவி பறிபோன பிறகு அவர் எப்படி உச்சநீதிமன்றத்தை நாடி அவருடைய பதவியை மீண்டும் பெற்றாரோ, அந்த தண்டனையை நிறுத்தி வைக்கப்பட்ட பிறகு அதே மாதிரியாக பொன்முடியினுடைய தண்டனையை இப்ப நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே ராகுல் காந்திக்கு எப்படி பதவி திரும்ப கிடைத்ததோ அதே போல பொன்முடிக்கும் எம்எல்ஏ பதவி திரும்ப கிடைக்குமா அப்படிங்கிற கேள்விகள் எழுந்திருக்கிறது. அதற்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சட்ட நிபுணர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த தீர்ப்பினுடைய முழுமையான விவரங்கள் வந்தால் தான் தெரியும். அது மட்டும் இல்லாம அமைச்சராகவாரா அப்படின்னு கேட்டா எம்எல்ஏ ஆகிறது டிஃபால்ட்டா ஆயிரலாம். ஏன்னா அவர் வந்து அந்த தண்டனையுடைய விவரங்களை கொண்டு போய் சட்டப்பேரவை செயலகத்தில் கொடுக்கிற பட்சத்தில் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர் திருக்கோவில் தொகுதியினுடைய எம்எல்ஏவாக தொடர வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அவர் மறுபடியும் அமைச்சராகணும்னா அதுக்கு ஆளுநருடைய அனுமதி தேவைப்படுகிறது. ஏன்னா ப்ரொபோசல் அப்படிங்கிறத முதலமைச்சர் கொடுக்கலாம். முதலமைச்சர் கொடுக்கக்கூடிய ப்ரொபோசலை ஏற்றுக்கொண்டு அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பது தமிழக ஆளுநர் தான். ஆளுநரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் அவருக்கும் ஏற்கனவே நிறைய கருத்து முரண்பாடுகள்லாம் இருக்கிறது. செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்ட பிறகு அவரை பதவியில் வச்சிருக்கிறதையே ஆளுநர் எதிர்த்தாரு. அவருடைய பதவியை தானாக முன்வந்து டிஸ்மிஸ் பண்ணார். அதன் பிறகு சட்ட நுணுக்கங்கள்லாம் பார்த்துட்டு அதை நிறுத்தி வச்சார். இப்படி பல சிக்கல்கள் இருக்கு. ஒருவேளை பொன்முடி எம்எல்ஏ ஆனாலும் கூட தமிழக அரசின் பரிந்துரையை ஏற்று ஆளுநர் பொன்முடிக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைப்பாரா என்பது மிகப்பெரிய கேள்வியாகத்தான் இருக்கிறது. சட்டப்படி அதற்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். அதே நேரத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக பொன்முடிக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த ரிலீஃப் அப்படிங்கிறது திமுகவுக்கும் ஒரு பலமாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்னன்னா, திமுகவினுடைய முக்கியமான நிர்வாகிகளில் ஒருத்தர், துணை பொதுச் செயலாளர்களில் ஒருத்தராக இருக்கிறதுனால நாடாளுமன்ற தேர்தலில் வட மாவட்டங்களில், அதிலும் குறிப்பாக அவருடைய சொந்த மாவட்டமான விழுப்புரத்தில் தேர்தல் பணியாற்றுவதற்கு அது ஒரு பெரிய பலமா இருக்கும். என்னதான் அவர் எம்எல்ஏவாக இல்லை என்றாலும் கூட மாவட்ட செயலாளராக தொடர்ந்து கொண்டிருக்கிறார். கட்சி ரீதியான பணிகள் இருக்காரு, கட்சி தொடர்பான மீட்டிங்கில் கலந்துக்கிறார். இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் அவர் மீண்டும் எம்எல்ஏ அப்படிங்கிறது, ஒருவேளை மீண்டும் அமைச்சராகிறது, இதெல்லாம் நடந்ததுன்னா திமுகவுக்கு அது மிகப்பெரிய பலமாக இருக்கும் அப்படிங்கிறது பார்க்கப்படுது. திமுக மீதும் நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சு எதிர்க்கட்சிகள் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. 2 அமைச்சர்களுக்கு பதவி போயிருச்சு, அடுத்தடுத்து பாருங்க எத்தனை அமைச்சர்களுடைய பதவி போக போகுது அப்படிங்கிற ரீதியில எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்து வந்த நிலையில் பொன்முடிக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த இடைக்கால நிவாரணம் அப்படிங்கிறது அரசியல் ரீதியாகவும் அவருக்கு ஒரு பலமா இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. அதே நேரத்தில் முழுமையான தீர்ப்பு விவரங்கள்லாம் வந்த பிறகுதான் திமுக இதில் என்ன நிலைப்பாடு எடுக்க போகுது, ஒருவேளை அவர் எம்எல்ஏவாக தொடர்கிற பட்சத்தில் மறுபடியும் திமுக தலைமை அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்குமா, இல்லை முழுமையாக உச்சநீதிமன்றத்தில் அவரை விடுதலை செய்த பிறகு கொடுக்கலாம், இல்லை நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு கொடுக்கலாம் அப்படிங்கிற முடிவு அவங்க எடுக்க போறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் தற்போதைக்கு உச்சநீதிமன்றத்திலிருந்து செய்தியாளர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய தகவலின்படி அவருக்கு விதிக்கப்பட்ட அந்த 3 ஆண்டு கால தண்டனை என்பது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய மனைவிக்கும் தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக இது எப்படி போகிறது, எதிர்த்தரப்பிலிருந்து மேல்முறையீடு ஏதாவது பண்ணுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.